இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
அதாவது மஇகாவோட ஆதரவுன்னு சொல்லும்பொழுது இளையவர்கள்லாம் பெரும்பாலும் அவங்களுக்கு இந்த மஇகாவுடைய சரித்திரங்கள்லாம் அவ்வளோவா தெரியல. அதனால அவங்க வந்து அதிகமாக அதை பற்றி கவலைப்படுறதில்ல. ஆனால் கொஞ்சம் 40 வயதுக்கு மேலே 50 வயதுக்கு மேலே உள்ளவங்களாம் வந்து நிறைய மஇகாவுக்கு ஆதரவு வழங்கியிருக்காங்க.
பெட்டலிங் ஜெயா மஇகா தொகுதி ஏற்பாட்டில் இலவச மருத்துவ முகாம் விமர்சையாக நடைபெற்றது. பெட்டலிங் ஜெயா மஇகா தொகுதி ஏற்பாட்டில் இன்று இலவச மருத்துவ முகாம் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. பெட்டலிங் ஜெயா தொகுதி தலைவர் டத்தோ SM முத்து தலைமையில் நடைபெற்ற இந்த இலவச மருத்துவ முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். B40 எனப்படும் வசதி குறைந்த மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச கண் மருத்துவ முகாம் அனைவருக்கும் பெரும் நன்மையை அளித்தது. இது தவிர்த்து மக்கள் தங்களது உடல் நலம் குறித்து மருத்துவ ஆலோசனை பெற்றனர். மக்கள் எப்போதும் தங்கள் உடல் நல ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று டத்தோ முத்து கேட்டுக்கொண்டார். பெட்டலிங் ஜெயா தொகுதி மக்கள் நன்மை பயக்கும் வகையில் இந்த இலவச மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டதாக அவர் சொன்னார்.
இன்றைய நிகழ்ச்சி வந்து 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து அந்த B40க்கு மேலே உள்ளவங்களாம் வந்து ஒரு இன்சூரன்ஸ் வந்து நம்ம இந்த சுகாதார அமைச்சிலிருந்து கிடைக்கப்பெற்றது வந்து இன்னைக்கு அவங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பினை நம்ம ஏற்படுத்துறதுக்கு இந்த தொகுதி சார்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். காலையில் 9 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் இன்றைய நிகழ்வு. இதுக்கு முன்பு மற்ற கசியாத்தெல்லாம் செய்திருக்கோம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இன்னைக்கு செய்திருக்கோம். B40க்கு கீழே உள்ளவங்க தான், அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து அது வாய்ப்பு குறைவு. டைம் வந்து 1 மணிக்குள்ள அவங்க வந்திருக்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் அவங்களுக்கு டைம் பீரியட் அது ஏறத்தாழ அந்த சமயத்தை நம்ம பார்ப்போம். இன்னும் தொடர்ந்து கொஞ்சம் ஒரு ஹவர் எக்ஸ்ட்ரா இருக்குமா இல்லையான்ட்டு அப்புறம் தெரிஞ்சுக்குவோம். இந்த வகையில் வந்து இந்த நேரத்தில் வந்து தொகுதியில் உள்ள எல்லா பொறுப்பாளர்களுக்கும் உதவி தலைவர் தியாகராஜன் அவர்களுக்கும், மகளிர் தலைவி தனலட்சுமி அவர்களுக்கும், இளைஞர் தலைவர் ஜனா அவர்களுக்கும் மற்றும் நிரந்தர தலைவர் அண்ணாவி அவர்களுக்கும், கலை அவர்களுக்கும் நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். இவங்கெல்லாம் வந்து ஒற்றுமையாக இருந்து இந்த நிகழ்வு நல்ல சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்கு உறுதுணையாக இருந்தது. அடுத்த ப்ரோக்ராம் வந்து போலிங் செய்யறதுக்கு இருக்கிறோம். போலிங் இன்னொரு 2 மாசத்துல அந்த நிகழ்வு ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். அப்புறம் தீபாவளி வரும்பொழுது தீபாவளி நிகழ்ச்சிகள்லாம் அவங்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னா, அவங்க குடும்பத்திலேயே தாய் தகப்பன்கள்லாம் வந்து எடுத்துரைக்கணும். இந்த நாட்டில் நம்ம எப்படி வாழ்கிறோம், இது வாழக்கூடிய வாய்ப்புகள் எப்படி கிடைக்கப்பெற்றது, இதையெல்லாம் பாதுகாக்கிறது இந்தியர்களுக்கு எந்த கட்சி அப்படின்னு முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும். எல்லாம் தெரியாமல் சில நேரத்தில் அவங்க ஒரு விளையாட்டு போக்காவே இருந்துடுறாங்க வாழ்க்கையில். ஆனால் இது இன்னும் வரக்கூடிய காலங்களில் 30 வருஷம் 40 வருஷத்துக்கு பிறகு நம்ம இப்போ வாழக்கூடிய சூழ்நிலையில் அவங்க வாழணும் அப்படின்னு தான் நம்ம மாய்க்கா வந்து எப்பொழுதும் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அதை உணரணும் முதல்ல. அது காலப்போக்கில் நிச்சயமாக அது அவங்களுக்கு அது புரியுன்ட்டு நான் பெரிதும் எதிர்பார்க்குறேன். என்னென்ன செக்அப்னாக்கா பிளட் டெஸ்ட் செக் பண்ணுவாங்க, இல்லைன்னா சிறுநீரகம், அப்புறம் கண், ப்ரெஷர், இதெல்லாம் மெயினாக அவங்க. அதாவது சிலங்க ஒரு அரசாங்கத்துலேருந்து இறந்து போனோன்னு இறப்பு நிதியெலாம் கொடுக்குறாங்களே, அதை பற்றி கொஞ்சம் விளக்க கூட்டங்கள்லாம் அவங்களுக்கு தெரிவிக்கிறாங்க. அதாவது இங்கே கண் செக் பண்ணும்போது கண் பார்வை ரொம்ப கொஞ்சம் குறைவாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து இங்கே கண் கண்ணாடியும் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க.
டிஸ்கவுண்ட் தராங்க.
அதான் டிஸ்கவுண்ட்ல இருக்கு நாடுலாம். ஆனால் இருந்தாலும் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சில வேலையில் இது வெளியே சொன்னோம்னா அது ஒரு குற்றமாகும். அவங்க அவங்க கட்சியில் உள்ளவங்களை தான் அவங்க மொதல் அவங்க பார்க்குறாங்க. அப்போ நம்மலாம் போகும்பொழுது நம்மளை வந்து செகண்ட் சான்சஸ் தான் நம்மளுக்கு அது கொடுக்குறாங்க. அதனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம போராடிக்கிட்டு நம்ம என்ன உதவிகள்லாம் செய்யலாமோ அதை செய்துட்டு தான் வரோம். காலப்போக்கில் மீண்டும் நம்ம பாரிசான் நேஷனல் நம்ம பக்கம் திரும்பிச்சுன்னா இன்னும் சுலபமாக இருக்கும் நம்ம மாய்க்காவுக்கும் இந்தியர்களுக்கும்.
இதனிடையே டத்தின் கீதாஞ்சலி அவர்கள் இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டார். வசதி குறைந்த மக்களுக்காக இதுபோன்ற இலவச மருத்துவ முகாம் நடத்தப்படுவது மிகவும் பாராட்டுக்குரியது என்று அவர் சொன்னார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து டாக்டர் பெட்ரிஷா. இலவச மருத்துவ முகாம் செய்யறோம். இங்க வந்து B40 மக்களுக்காக இலவசமா ரத்தம் மூத்திரம் அண்டு ப்ரோக்ராமுக்கு B40 செய்யறோம். ஸோ 40 வயசுக்கு மேற்பட்டவர்கள் இது வரைக்கும் பதியாம இருக்கிறவங்க ஃபார் இன்சூரன்ஸ் மாடானி கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஃபார் பக்கு B40ல அவங்களுக்கு வந்து நம்ம ரத்தம் மூத்திரம் எடுத்து செக் பண்றோம்ல. இங்க பதியறதுக்கு மூலியமா கராஜான் வந்து 20,000 வரையும் இன்சூரன்ஸ். அது வந்து நீங்க ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு, கண் ஆப்ரேஷனுக்கு, அப்புறம் செண்டி தீருவான் அப்படின்னா முட்டி ஆப்ரேஷனுக்கு எல்லாத்துக்குமே நீங்க பாய்க்கலாம் உங்க லைஃப் டைம் முழுக்க.
நாம் நமக்காக பிரார்த்தனை செய்வதை விட மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். இயக்குனர் பாக்யராஜ். நாம் நமக்காக பிரார்த்தனை செய்வதை விட மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். அப்போதுதான் மற்றவர்களும் நாம் நல்லா இருக்க பிரார்த்தனை செய்வார்கள் என்று பிரபல திரைப்பட இயக்குனர் மற்றும் நடிகர் கே பாக்யராஜ் தெரிவித்தார். மலேசிய திருநாட்டில் மிகவும் புகழ்பெற்ற பிரிக்ஃபீல்ட்ஸ் கிருஷ்ணர் ஆலயத்தில் நடைபெற்ற குரு பெயர்ச்சி விழாவில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்டு கே பாக்யராஜ் உரையாற்றினார். நகைச்சுவை கருத்துகளுக்கு மிகவும் பெயர் போன நடிகர் பாக்யராஜ் உரையை பொதுமக்களும் சுவாரஸ்யமாக கேட்டு ரசித்தனர்.
கடவுள்
அப்படிங்கும்போது எனக்கு எப்பவுமே ஒரு சந்தேகம் வந்துடும். என்ன சந்தேகம்? கடவுள் ஒரு தப்பு பண்ணிட்டாரோ அப்படின்ட்டு. என்ன தப்பு அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் அவன் சுயமாக உழைச்சி சம்பாதிச்சு அதில் சாப்பிட்டா மட்டும்தான் ஜீரணமாகும், இல்லைன்னா வயிற்றுலையும் வாயிலையும் போயிடும் அப்படின்னு சொல்லி கடவுள் படைச்சிருந்தாருன்னா எவனாவது எவனையாவது ஏமாற்றுவானா? ஒருத்தனையும் ஏமாற்ற மாட்டான். இன்னைக்கு நாட்டில் வந்து எல்லாருக்குமே ஒரு அமைதி இருந்திருக்கும், யாரும் தப்பான ஆளுகளாக இருந்திருக்க மாட்டாங்க. ஏன் கடவுள் அப்படி படைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ நான் நினச்சிக்கிறது உண்டு. இந்த மாதிரி எப்பவுமே அந்த குறுக்கு சிந்தனைங்கிறது அப்பப்போ வந்துடும். இப்படி சாமி விஷயத்தில் அப்பப்போ சந்தேகம் வந்துடும். ஆனால் எல்லாரும் நினைப்பாங்க, என்ன திருநூறு வச்சு குங்குமமெல்லாம் வச்சுருக்காரு இவர், சாமியை பற்றி இப்படி சந்தேகப்பட்டிருக்காருன்னா, இது வந்து நான் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி முதல்ல எங்கள் அம்மாவை நினச்சி தான் திருநூறு வைக்கிறதும் குங்குமம் வைக்கிறேன். ஏன்னா நீரெல்லாம் நெற்றிப்பால்னு எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால் அம்மாவை நினச்சி தான் நான் திருநூறு வைக்கிறதோ குங்குமம் வைக்கிறதோ இதெல்லாம் பண்ணிக்குவேன். தமிழ் நேசன் டிவி நேயர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மலேசியா வந்தது இங்கே இந்த நிகழ்ச்சியில் ஜோசியர்கள் மாநாட்டில் குரு பயிற்சிக்காக நடக்கிற இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சினிமாவில் என்னுடைய அனுபவங்கள் அதெல்லாம் நான் பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. சினிமா வந்து இன்னும் நான் நிறைய கற்றுக்கிட்டே தான் இருக்கிறேன். இன்னும் மேலும் மேலும் அடுத்தும் சிறப்பான படங்கள்லாம் இந்த வருஷத்துலேருந்து செய்யலான் இருக்கேன். ஸோ இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்த ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மலேசிய மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் நேசன் ரசிகர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இன மற்றும் மத ஒற்றுமையை வளர்க்கும் நவீரா நிறுவனம் திறந்த இல்ல உபசரிப்பை நடத்தியது. நோன்பு மாதம் முடிவுக்கு வந்தாலும் இன ஒற்றுமையை வலுப்படுத்த ஈப்போவில் உள்ள ஒரு தனியார் நிறுவனம் திறந்த இல்லத்தை ஏற்பாடு செய்ய முன்முயற்சி எடுத்துள்ளது. நவீரா மெடிடெக் SDN மருத்துவ சாதனங்களுக்கான பராமரிப்பு, பழுது பார்ப்பு மற்றும் விற்பனை சேவைகளை வழங்கும் நிறுவனமான PHD தங்கள் பெருநிறுவன சமூக பொறுப்பு CSR திட்டத்தை தொடர விரும்புகிறது. மலேசியாவில் இனங்களுக்கிடையில் அதிக நல்லிணக்கம் மற்றும் உடன்பாட்டிற்கான சூழலை உருவாக்க இந்த திறந்த இல்லத்தை ஏற்பாடு செய்ய அழைக்கப்பட்டதாக அதன் செயல்பாட்டு இயக்குனர் எல். இந்திரன் கூறினார்.
வணக்கம், என் பேர் ராஜசேகரன். நாங்கள் வந்து நவீரா மெடிடெக் சென்டம்பர் ஹாட்லேருந்து வரோம். இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சி என்னென்னா ஹரிராயா ஓப்பன் ஹவுஸ் நம்ம செஞ்சோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதான் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் இயர் இந்த ஹரிராயா மஜ்லிஸ் ஓப்பன் ஹவுஸ் செய்கிறோம். இது என்னன்னா மலேசியா வந்து பல இன மக்கள் இருக்காங்க. அதனால் எல்லாத்தையும் ஒரு இணைஞ்சு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ராயா ஃபங்க்ஷன் நம்ம செஞ்சோம். இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனில் என்ன சிறப்பு, ஏன் இந்த மாதிரி செய்கிறோன்னா, 20 பிள்ளைங்களை வந்துட்டு அனாதை ஆசிரமத்துலேருந்து வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சும்பாங்கான் கொடுத்தோம் நம்ம.
ஹரிராயா சும்பாங்கன். ஓகே, இந்த 20 பிள்ளைங்களுக்கும். அதே சமயத்தில் வந்து இது வந்து நாங்கள் வந்து இந்த ஹரிராயா ஓப்பன் ஹவுஸ் ஃபர்ஸ்ட் இயர் செய்கிறோம். பட் இதை இணைச்சி வந்து எம்பிஐ ஈப்போ கூட டிபிஐ கூட வந்து என்னென்ன இதுக்கு முன்ன செஞ்சுருக்கோம். அது வந்து 50 மூக்கு கண்ணாடி, அப்புறம் சிங்கிள் மதருக்கும் நம்ம வந்து கொஞ்சம் சும்பாங்கான் கொடுத்துருக்கோம். முந்திலாம் பேக் டு ஸ்கூல் ஃபங்க்ஷன் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி வர்க்க தூவக்கு செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து நம்ம நிறையா செஞ்சுக்கிருக்கோம். நம்ம பிஸ்னஸ் இன்க்ரீஸ் பண்ண பண்ண மக்களுக்கு அந்த சேவையை வந்து நம்ம கொஞ்சம் அதுக்கும் பங்களிக்கிறோம். ஓகே, எங்கள் கம்பெனி நீங்கள் பார்த்தீங்கன்னா நவீரா மெடிடெக் சென்டியாம் பஹாட் என்ன செய்கிறாங்கன்னா medical equipment repair and services செய்கிறாங்க. இந்த ஒரு இண்டஸ்ட்ரி வந்து something very unique special. Okay, என்னென்ன ஹாஸ்பிட்டலில் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம சர்வீஸ் பர்கர் எடுத்து அது வந்து ஒரு நல்ல நிலைமையில வைக்கிறோம். நம்ம வந்து இப்போ மட்டும் கவர் பண்ணலை, செமனஞ்சோங் மலேசியாலேன்ட்டு சம்பாய் சபா ஸ்ராவாவும் நம்ம இது பண்ணுறோம். அது தவிர்த்து ஏஷியன் லெவல்லையும் நம்ம வந்துட்டு ஜாமான் சப்ளை பண்ணுறோம். லைக் எங்களோட டெஸ்டெல்லாம் வந்துட்டு சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோனேஷியா, அளவு பிலிப்பீன்ஸ் மட்டும் நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.